வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் பொருட்பாலில் 64வது அதிகாரமாக உள்ள அமைச்சு என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 639வது திருக்குறளை கண்டு தெளிவடையப் போகின்றோம். அமைச்சு என்பதற்கு சிறந்த அமைச்சர் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் 639வது திருக்குறளுக்கு செல்வோம். பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் 70 கோடி உறும். பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் 70 கோடி உறும். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். தீய எண்ணம் கொண்ட மந்திரியனை அருகில் வைத்துக் கொள்வது 70 கோடி பகைவர்களை அருகில் அமரச் செய்வதற்கு ஒப்பாகும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: தீயவை செய்ய எண்ணும் ஓர் அமைச்சரை அருகில் அமர்த்திக் கொள்வது 70 கோடி பகைவர்களை நம் அருகில் வைத்துக் கொள்வதற்கு ஒப்பாகும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை நாம் பின்பற்றினால் எப்போதும் நமக்கு வெற்றியே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.